இந்த துளாராசிக்காரங்களுக்கு பார்த்தோம்னா இருக்கிறதுலே இந்த வருடம் வந்து யாருக்கு பீக் அப்படின்னும் போது அதில் ரிஷபம் துலாம் ரெண்டுமே வருது. இந்த துலா வந்து இன்னும் சூப்பர், ஓகேங்களா. இந்த துலாத்துக்கு வந்து சனியும் 6ஆம் இடத்துல, குருவும் 9ல், கேது 11ல். 11ஆம் இடத்துல வந்து கேது இருக்கிறது ஒரு அற்புதமான விஷயம். 5ஆம் இடத்துல ராகு இருக்கிறது சின்ன சின்ன பிரச்சனைகள் கொடுக்கும். பட் அது பெரிய அளவில் பாதிக்காது, ஏன்னா மற்ற கிரகங்கள் வந்து பாசிட்டிவாக இருக்கிறதுனால. ஸோ இப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சி பார்க்கும்போது இந்த கேதுவோட பலன் பார்க்கும்போது நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள், லட்சியங்கள் எல்லாமே நிறைவேறுது. எடுக்கிற முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி, பொருளாதார நிலையில் மிகப்பெரிய மேன்மை, திடீர் அதிர்ஷ்டம், எதிர்பாராத தனவரவு, இந்த மாதிரி பல விஷயங்களில் மிகப்பெரிய நன்மைகளை இது ஏற்படுத்தும். இவர்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆதரவற்ற குழந்தைகள் இருக்கிற இதுக்கு போயிட்டு அவங்களுக்கு வந்து ஜிலேபியை தானம் பண்ணுறது ஒரு சிறந்த பரிகாரம். அது மட்டும் இல்லாமல் திருமணமானவர்கள் தன்னுடைய மாமியாருக்கும் திருமணமாகாத தன்னுடைய அத்தைக்கும் மஞ்சள் கலரில் பட்டு புடவையை எடுத்து கொடுக்கறது ஒரு சூப்பரான பரிகாரம்.